BUSHANJI PALZHANEYAPPAN அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். இல்லத்தில் அமைதி நிலவ, இல்லத்தில் ஒற்றுமை குறைந்து சண்டை சச்சரவு என இருக்கும் இல்லங்களில் லவ் பேர்ட்ஸ் படத்தை தெற்கு அல்லது மேற்கு திசை சுவற்றில் மாட்டி வைத்தால் இல்லத்தில் அமைதி நிலவும். செல்வ செழிப்பு ஏற்பட பஞ்சமி திதியன்று வீட்டின் அருகே உள்ள ஏதாவது ஒரு அம்மன் ஆலயம் சென்று ஒரு மாங்காய், ஒரு எலுமிச்சை, வெற்றிலை பாக்கு, பூ, பழம் வைத்து அர்ச்சனை செய்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். இதுபோல் தொடர்ந்து பத்து பஞ்சமி திதி செய்து வரவும். வளர்பிறை தேய்பிறை இரண்டு திதிகளிலும் செய்யலாம். பலமுறை செய்வதால் நல்ல பலன் கிட்டும். பதவி உயர்வு பெற மகம் நட்சத்திரம் தினத்தில் வரும் பெருமாள் கோவில் சென்று தேங்காய் சாதம் நைவேத்தியமாக படைத்து பின் விநியோகம் செய்யவும். இதுபோல் ஆறு மக நட்சத்திர தினத்தில் தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.